அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Welcome to Islamic Media T N. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த Waqf அமெண்ட்மெண்ட் பில்லை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது என்னன்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து இதை பற்றின வந்து ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் இருக்குது. மேலும் இதற்கான வந்து கால அவகாசமும் வந்து முடிய போகுது. வெள்ளிக்கிழமை, அதாவது வர ஜும்மாவோட இரவு பன்னிரெண்டு மணிக்கு இது வந்து இந்த வக்ஃபோட அமெண்ட்மெண்ட் பில்லோட அந்த ஓட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு செப்டம்பர். அப்போ வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த வக்ஃபோட ஓட்டிங் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க. ஸோ இன்ஷா அல்லாஹ் யார் எல்லாம் வந்து இந்த வக்ஃப்கான ஓட்டிங் இன்னும் பண்ணலையோ சீக்கிரமாக மிக விரைவில் வந்துட்டு எல்லோரும் பண்ணிடுங்க. எல்லா இஸ்லாமியர்களுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணி பண்ண வைங்க. அதுக்காக தான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஜமாத்துல் உலமா சபையிலேருந்தும் வந்துட்டு நமக்கு அதை ஞாபகப்படுத்தும் விதமாக வந்து ஒரு கடிதமும் அனுப்பி வச்சுருக்கிறாங்க. இது என்ன, இந்த வக்ஃபுனா என்ன அப்படின்னு தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் இப்போ இருக்கக்கூடிய வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான, அதாவது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான இந்த பள்ளிவாசல்கள், Dargah க்கள், Kabrastan கள், Madarasa க்கள், இது எல்லாவற்றையும் வந்து தங்கள் கவர்மெண்ட்டுக்கு கீழே கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்லிமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. அதற்கு வந்து பார்லிமெண்ட் வந்து உடனே முடிவெடுக்காமல் இதை வந்து நம்ம பப்ளிக் கிட்ட கேட்கணும், ஓட்டிங் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்துட்டு நம்ம Muslim போர்டு அது என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு Website டும் அதற்கான QR code டும் க்ரியேட் பண்ணி அது மூலிமா வந்து நமக்கு ஓட்டிங் பெற்றுட்ருக்காங்க. இந்த ஃபைனல் வந்து நாளைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை பன்னிரெண்டு மணியோட முடிவடைறதுனால இது எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இதை வந்து ரிப்போர்ட்டை வந்து அவங்கள்ட்ட நம்ம பார்லிமெண்ட்டில் வந்து சப்மிட் பண்ணுவாங்க Muslim லீக் அசோசியேஷன்லேருந்து. இன்ஷால்லா நம்ம உரிமையை வந்து நம்ம தான் பெற்றுக்கணும். அதற்காக வந்துட்டு இது எல்லாரோட இஸ்லாமியர்களோடையும் கடமையாக நினச்சிட்டு இந்த ஓட்டிங்கை வந்துட்டு மறக்காமல் வந்துட்டு இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணுறது மூலியமாகவே நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். ஒன்றும் இல்லை, QR கோடை ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா அந்த Website க்குள்ளே டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்கள் நேமை டைப் பண்ணி சென்ட் கொடுத்தீங்கனாலே போதும். இன்ஷா அல்லாஹ் இதற்கான நற்கூலியை வந்து அல்லாஹத்தாலா இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு கொடுக்க போதுமானவன். இது கண்டிப்பாக முடிஞ்சவரை எல்லாருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணி வச்சு இதற்கான ஓட்டிங்கை பண்ணி முடிக்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணணும். இன்ஷா அல்லாஹ் வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.